எனக்கு மிகவும் பிரியமான நண்பு சகோதர சகோதரிகளை பார்த்து கர்த்தருடைய வார்த்தை சொல்லி உங்களை உற்சாகப்படுத்துவது அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். மாறாத கர்த்தர் இந்த நாள் முழுவதும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் நாள் நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படிக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம் வார்த்தை என்ன என்று பார்ப்போம். அது 1 ராஜாக்கள் 4:25 சொல்கிறது, சுகமாய் குடியிருந்தார்கள். ஜனங்கள் எப்படி இருந்தார்களாம்? சாலமோனின் நாட்களில் சுகமாய் குடியிருந்தார்களாம். தங்களுடைய அத்தி மரத்துடைய நிழலிலே அவர்கள் சுகமாய் குடியிருக்கும்படி கர்த்தர் பிள்ளைகளை, ஜனங்களை ஆசீர்வதிக்க துவங்கி இருக்கிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கு உங்களுடைய நிழலிலே, உங்களுடைய வீட்டிலே, நீங்கள் இருக்கிற ஸ்தானத்திலே கர்த்தர் உங்களை எப்படி தங்க பண்ணுவாராம்? சுகமாய் தங்கி இருக்க பண்ணுவார். இன்றைக்கு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நிறைய வீடெல்லாம் அழகாக இருக்கும், வெளியில் பார்க்குறக்கு நல்ல பெருசாக கட்டியிருப்பாங்க. ஆனால் அந்த வீட்டுக்குள்ள போராட்டம், ஒருமனம் இல்லாதது, பிரச்சனைகள், நெருக்கங்கள் என்று பல காரியங்கள் அந்த குடும்பத்திலே போராடி கொண்டே இருக்கும். கேட்டால் சொல்லுவாங்க, பிரதர் வீட்டுக்கு வரக்கே பிடிக்கல பிரதர், அவ்வளவு பிரச்சனைகள், அவ்வளவு போராட்டங்களாக இருக்கிறது என்று சொல்லி. இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது? நீ இருக்கிற இடத்தில் நீ சமாதானமாய் இருப்பீர்கள். கர்த்தர் சமாதானத்தை உங்களுடைய வாழ்க்கையிலே ஊற்ற அவர் போதுமானவராய் இருக்கிறார். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே சமாதானத்தை தர வேண்டுமே ஆனால் நாம் செய்ய வேண்டிய காரியம் என்ன? அவர் யாருக்கு சமாதானத்தை கொடுக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. ஏசாயா 32:18 சொல்லுகிறது, என் ஜனங்கள் சமாதான தாபரங்களிலும் நிலையான வாசஸ்தலத்திலும் அமைதியாய் தங்கும் இடத்திலும் குடியிருக்கும் என்று சொல்லி, என்னுடைய ஜனங்கள், அவருடைய ஜனங்கள் சமாதான தாபரங்களில் குடியிருக்குமாம். நாம் அவருடைய ஜனங்களாய் மாறும்போது, கர்த்தருடைய பிள்ளைகளாய் மாறும்போது, கர்த்தரை ஏற்றுக்கொண்டு அவருடைய வழிகளில் நாம் நடக்கும் பொழுது கர்த்தர் நம்மை எப்படி மாற்றுகிறாராம்? சமாதானமான தாபரங்களில் நம்மை குடியிருக்க செய்கிறார், சமாதானமாய் இருக்க செய்கிறார். இன்றைக்கு உங்களை சுற்றிலும் கர்த்தர் சமாதானத்தை கொடுப்பார், நிம்மதியை கொடுப்பார், சந்தோஷத்தை கொடுப்பார், மேன்மைப்படுத்தி நிறுத்துவார். நான் உங்களுக்காய் ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறேன். தயவும் காரணம் பிள்ளைகளை வாழ வைக்கட்டும், கனப்படுத்தி நிறுத்துவீராக ராஜா. எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் ஒவ்வொரு இருதயத்தையும் ஆளுகை செய்வதாக ஆண்டவரே. என்னென்ன விண்ணப்பங்களோடும் ஆண்டவரே ஏக்கங்களோடும் சமூகத்தில் இருக்கிறார்களோ அத்தனை காரியத்தையும் கர்த்தர் கொடுத்து ஆசீர்வதிப்பீராக. ஒன்று கூட நினைவு கூர்ந்து கர்த்தர் மேன்மைப்படுத்துவீராக ராஜா. சுகமாய் தங்கி இருக்க பண்ணுவீராக. அமைதியாய் இருக்கட்டும். குடும்பத்தை சுற்றிலும் கர்த்தனை சமாதானத்தை கொட்டி கொடுப்பீராக. உங்கள் நாமத்தை நீங்கள் மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென்.
God bless. எனக்கு மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளின் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். வெகு நாள் காத்திருப்பு இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்பொழுதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. கடந்த சில வருடங்களாகவே நமக்கு ஒரு ஆராதனை செய்வதற்கு ஒரு இடம் வேண்டும் என்று சொல்லி நாம் ஜெபித்து கொண்டிருந்தோம். அநேக இடத்தில் சொல்லி வைத்திருந்தேன், கேட்டுக்கொண்டிருந்தோம், அங்குமிங்குமாய் அலைந்து கொண்டிருந்தோம். ஆனால் சரியாக இடம் அமையவில்லை. ஆனால் இன்றைக்கு கர்த்தர் கிருபையாய் நமக்கு ஆராதிக்கும்படி நல்ல இடத்தை கொடுத்திருக்கிறார். இதுவரை நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆயத்தமாக்கப்பட்ட ஒரு மேல் வீட்டை கர்த்தர் நம்முடைய ஊழியம் நடத்தும்படி ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மாலையில் 6 மணியிலிருந்து 8:30 மணி வரை நாம் இணைந்து கர்த்தரை ஆராதிக்க போகிறோம். பிரியமானவர்களே, என் அன்பு ஜனங்களே, நீங்கள் எந்த சபைக்கும் போகாத ஒரு ஆளாய் இருந்தால், நீங்கள் இயேசு யார் என்று அறிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினால், ஒருவேளை வியாதி இருந்தால், பிரச்சனைகள் இருந்தால், கஷ்டங்கள் இருந்தால், துக்கங்கள் இருந்தால், உங்கள் யாவரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்க நான் காத்திருக்கிறேன். பிரியமானவர்களே, நம்முடைய இந்த யூடியூப் செய்தி மூலமாய் கர்த்தர் அநேக இருதயங்களை அசைத்து கொண்டிருக்கிறார். எனவே நீங்கள் இது அருகிலே யாராவது இருப்பீர் என்று சொன்னால், சென்னையில் இருப்பீர் என்று சொன்னால், உங்கள் யாவரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். நாம் இணைந்து கர்த்தரை ஆராதிப்போம், கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டுவோம். நான் இந்த வீடியோவில் இதை கீழே என்னுடைய அட்ரஸ் வருகிறது, அட்ரஸை எடுத்துக்கொள்ளுங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் வருகிறது. இன்னும் உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேண்டும், இதோடைய காண்டாக்ட் பண்ண உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் தயவாய் தொடர்பு கொள்ளுங்கள். நான் உங்களுக்கு ஆலோசனை கொடுப்பேன். நிச்சயம் நாம் சேர்ந்து கர்த்தரை ஆராதிப்போம், அவரை உயர்த்துவோம், கனப்படுத்துவோம். உங்கள் ஒவ்வொருவரையும் என்னுடைய தனிப்பட்ட விதத்தில் நான் அன்போடு வரவேற்கிறேன். God bless you.